நம்ம சேலம் பூட்டு முனியப்பன் கோயில் இது.
பாலத்தோட்டை இறங்கினோடனே இந்த ஒரு சிக்னலுக்கு அப்புறம் அஸ்தம்பட்டி ரவுண்டான சிக்னல் தான். நீங்கள் நிற்கவே தேவையில்லை சிக்னலில், அப்படியே ஏற்காடு வளைஞ்சு போயிட்டே இருக்கலாம். மலைத்துளி வேறு தூறிக்கொண்டே இருக்குது. காருக்கார அண்ணாத்த வழியை அரைச்சிக்கிட்டு அடைச்சிக்கிட்டா இருப்பார்.
நீங்கள் சேலத்தில் மட்டும் இல்லை, அதர் மாவட்டங்களில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, சேலம் வந்துட்டு அஸ்தம்பட்டியிலிருந்து ஏற்காடு வழியில் போகணும். ஏற்காடு வழியில் நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா இந்த ஒரு பூட்டு முனியப்பன் கோயிலுக்கும் போகலாம். இந்த வழி எல்லாமே நான் வீடியோவிலேயே காட்டியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சேலம் பூட்டு முனியப்பன் மேப்பில் போட்டிங்கனாலும் சரி, எந்த ஊர் எந்த பிளேஸாக இருந்தாலும் சரி, அதுக்கான இடத்தையும் காட்டிடும். இந்த ஒரு முனியப்பன் கோயிலுக்கு பலாயிரக்கணக்கால வந்துட்டுருக்காங்க. இப்போ சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டானாவில் வந்து ஏற்காடு வழியில் இப்போ பயணிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் முதல் தடவை இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோ பகிர்ந்துக்கங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு கோயில் கூட நிறைய வேண்டுதல்களை இவர் நிறைவேற்றிக்கிட்டே இருக்கார். அது எல்லாமே கோயில்கிட்ட போய் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபைனலாக இந்த ரூட் எல்லாமே நீங்கள் ஏற்காடு போகிற வழியில் தான் நான் போய்கிட்டு இருக்கேன். மெயின் இடத்துலையே நம்ம பூட்டு முனியப்பன் கோயில் இருக்குது. இந்த ஒரு சிக்னல்கிட்ட வந்துட்டுனா கலெக்டரோட பங்களா இருக்கும். அந்த பங்களாவுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். பங்களா இருக்குது, அப்படியே ஆப்போசிட்டுக்கு ஒரு ரோடு போகுதுங்களா. அந்த ரோடில் டச் ஆன உடனே ஒரு சொல்லப்போனால் ஒரு 50 மீட்ரு கூட இருக்காது. ரோடை கிராஸ் பண்ண உடனே ஆலங்குட்டை முனியப்பன் முன்னாடி இருந்துச்சு பேர். இப்போ ஸ்ரீ பூட்டு முனியப்பன் திருக்கோயில்னு பேர் மாற்றப்பட்டுள்ளது. ஏன்னா பூட்டுனாலேயே இந்த ஒரு கோயில் பயங்கர ஃபேமஸான ஒன்று. கோயிலுக்குள்ளே போன உடனேயே பலாயிரக்கணக்கான நீங்கள் பூட்டை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் நஞ்சல்ல குழந்தை இல்லாதவங்களுக்கு தொட்டில் வாங்கி மாட்டி பூட்டும் வாங்கி மாட்டிடுறாங்க. அது இல்லாமல் பலாயிரக்கணக்கான பூட்டுகள் நிறைய வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்காகவும் வேண்டுதலுக்காகவும் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இந்த ஒரு கோயிலில் நீங்கள் பூட்டு வாங்கி உங்களோட வேண்டுதலை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு அந்த பூட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போய் பூட்டினீங்கன்னா வேண்டுதல் நிறைவேறின பிறகு இதே இந்த பூட்டு முனியப்பன் கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் வேண்டுதல் நிறைவேற்றுன்னு சாமி கும்பிட்டு கெடாவோ கோழியோ வெட்டி நீங்கள் அந்த பூட்டை வந்து திறந்து வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னு பூட்டை தூக்கி அதுக்கு ஒரு தொட்டி இருக்குது, அந்த தொட்டிக்குள்ளே போட்டுடணும். மரம் செடி கொடி வேல்னு ஒன்று விடாமல் எல்லாத்துலேயும் பூட்டு போட்டிருக்காங்க நம்மளோட மக்கள். இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஒரு பூட்டு வாங்கி பூட்டிடணும். உங்களோட பிரச்சனை முடிவடைஞ்சிருச்சுன்னா அந்த பூட்டு திறந்து அந்த தொட்டிக்குள்ளே போட்டுடணும். இதுதான் வேண்டுதல். இந்த மாதிரி பலாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து வாங்கி பூட்டை மாட்டி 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 அவ்வளோ தொட்டில்களும் வேண்டுதல்களும் கோழிகளும் இங்கே நடமாடிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு பூட்டு முனியப்பன் கோயிலுக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? இந்த ஒரு பூட்டு முனியப்பன் கோயிலுக்கு குடி பிரச்சனையோ குழந்தை பிரச்சனையோ எந்த ஒரு தீர்வில்லாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேண்டுதலை வச்சு ஒரு பூட்டு வாங்கி பூட்டிட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பூட்டை வந்து திறந்து இந்த தொட்டிக்குள்ளே போட்டுடணும். இந்த தொட்டியில் பாருங்கள், இதுலேயே பலாயிரக்கணக்கான பூட்டுகள் உள்ளே இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட பெயர் ஆலங்குட்டை முனியப்பன் இருந்துச்சு. ஸ்ரீ பூட்டு முனியப்பன் திருக்கோயில் இருக்குது. இந்த மாதிரி மோர் தென் சேலத்தை சுற்றி நிறைய வீடியோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தீராத நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு பூட்டு முனியப்பன் கோயில் ஒரு தீர்வாக இருக்குது. இதோட பண்டிகை நாட்கள் வந்து ஆடி 1, ஆடி 18 மிக விமர்சையாக திருவிழா நடக்கும். மோர் தென் வீடியோஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Instagramலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.